ஆ இதில் வந்து டிக்டாக் என்ன இன்ஸ்டாகிராம் ரீலில் வந்து ஒரு அண்ணா ஐபிஎல் வந்து போட்டிருக்காரு இந்த அண்ணா. ஆ, இதை வச்சு நாங்கள் இப்போ ஆர்சிபியோட நாங்கள் விளையாட போகிறோம் எப்படி விளையாடுறோம்னு பார்ப்போம். முதலாவது எங்கட சான் கிஷான் விளையாட போகிறான் மச்சான் ஐபிஎல் மியூசிக்கை போடு ஐபிஎல் மியூசிக்கை போடு டே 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 மச்சான் தான் மச்சான்
Okay அவ்வளவுதான்.
மூட்டு வீடியோ
முதல்ல இருந்து சரி நான் போன பிடிங்க
ஓகே தம்பி
நீ Sunrisers Hyderabad
Sunrise.
டார்கெட் two hundred and twenty five இதை பத்தொன்பது ஓவர்ல ஆல்ரெடி நீங்க டூ ஹண்ட்ரட் சேஸ் பண்ணிட்டீங்க இப்போ லாஸ்ட் சிக்ஸ் பால்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் ரன்ஸ் தான் நீங்க இப்ப சேஸ் பண்ண போறீங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரே ஒரு விக்கெட் தான் இருக்கு, அதுவும் நீங்க மட்டும் தான் இப்போ நான் தனித்தனி பாலா போடுவேன், ரன்ஸை பாஸ் பண்ணி ஸ்கோர் பண்ணுங்க. பட் சீட் பண்ணக்கூடாது. ஓகே, ஃபர்ஸ்ட் பால்.
டொட் வச்சுட்டானே டொட் வச்சுட்டான் டொட் வச்சு ஃபோர் நாலு ரன் நாலு ரன் வா வா வா.
டொட்டஜிடானா
ஃபோர் எட்டு ரன்.
கீழே அமது கையில மாதிரி என்ன கீழே கொஞ்சம் அமது.
அவுட்
ஏன்
எங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம்
அடே ஏமாத்துறீங்களா அடே சீட் பண்றீங்களா அடே
இரண்டாவது
ஏ ஏ ஏ
ரைட் என்ன அந்த அண்ணா சீட் பண்ணல அந்த அண்ணா டீசெண்டா
இல்ல ப்ரோ
ரைட் ரைட் வா.
சொல்லிக்க.
ஆ சரிங்க
நான் ஆர்சிபி ஓகே அதே மாதிரி நீங்க என்ன கலர் வியர் பண்ணிருக்கீங்களா அந்த டீம் தான் ஓகே அல்லது பேலன்ஸ் டீம் ஃபாஸ்டா பாஸ் பண்றேன் நீங்க
RR
R R
R R R R R R R
RR RR
யாரு
R R Rajasthan Royal
அவன் ஆர்ஆர் கேட்கிறான்டா RR
R R
சரிங்க
மச்சான் என்ன மச்சான் பேர் ஆர்ஆர்டா
IPL ராஜஸ்தான் ராயல்
ரொம்ப போரா இருக்குடா
ஆ ராஜஸ்தான் ரோயல்
சாரி
டுவெண்ட்டி ஃபைவ் இதை பத்தொன்பது ஓவர்ல ஆல்ரெடி நீங்க டூ ஹண்ட்ரட் சேஸ் பண்ணிட்டீங்க இப்போ லாஸ்ட் சிக்ஸ் பால்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ்
okay
மூன்று
ஃபர்ஸ்ட் பால்
த்ரீ மூணு ரன்
three மூன்று
அவுட்டு ஆறு
மூன்று ஆறு டாட்
அப்ப இது விக்கெட் மச்சான் சாரிங்க
ஒன்பது டாட்
டாட்
ஃபோர் பத்து
ஃபோர்
பதிமூன்று
ஒரு ஓவர்ல ரெண்டு டொட் பால்
பதிமூணு
பதிமூன்று
வைக்கிறதுக்கு
ஓ ரைட் இப்போ நான் சரி
ஐம்பது மூணாவது
இப்ப என்ற ஆட்டம் முடிந்தது
அஹ், அஹ், அடுத்தது இப்போ நான் வருவோம் சரி ரெடியா
உன்னது சோழி முடிந்தது
முடிந்தது
சரி ரெடி
mister Sagayam Daniel
சூரியன் புள்ளியாடா இது.
டைமண்ட் டேனி டெல்லி
அம்சான் அந்த செகண்டுக்குள்ள அமர்த்துவான் உனக்கு அது விளங்கிடும் மச்சான்
Delhi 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 Capitals Delhi
ரைட் ரெடியா
okay bro
Capitals
Delhi சரிப்பா தொட்டு அடுத்த விக்கெட் அவனா அடிக்க பாரு நாய்க்கு
டாட் டாட்
செத்தான்டா டேய் காலில் போய் அடிக்கிறான் பாரு
last over கொண்ட லாஸ்ட் ஓவர் கொண்ட மரியாதை போச்சடா உன்னால.
த்ரீ டாட்
டேய் யாருடா அவன் டேய்?
இல்லடா இல்ல இது டெஸ்ட் மேட்ச் விளையாடுறான்டா
விளையாட்டியா நடக்குது டேய்.
டேய், யாரு நீ?
டாட் ஃபோர்
ஃபோர்
என்னடா மூன்று போல டொட்டு வச்சுன்னு
அடிச்சுட்டான் மூணு டொட் பாலுக்கு ஒரு ஃபோர்
டாட் ஃபோர்
ஃபோர்
ஏட்டு ரன்கள் அவுட்டு அவுட்டு நான் சொல்றேன் அவுட்டு ஓடா டேய்
சிக்ஸ் அடிப்பா six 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 dot நாலு டாட்
இதுக்கு நீ விளையாடாம இருந்திருக்கலாம்.
ஊருக்கு போற ஊர்ல போய் என்னத்த பண்ண போற? இதுல ஏறி எங்கேயாச்சும் போய் இறங்கு போ.
ரியாலிட்டி மாதிரியே ரொட்டாண்டா இருந்தது கூட.
இப்ப இப்ப
ஓகே
இல்ல
தலைவன்
இப்போ மை டேன்
கேமராமேன்
எட்டு அவன் எட்டு அடிச்சிட்டான்
பதிமூணு.
நான் தாண்டா எட்டு அவனும் எட்டு
அலும்ப பார்த்தவன் உங்க அப்பா விசில கேட்டவன். அவன் எடுக்கவே இல்லடா உடனே
என்ன டீம்?
பஞ்சாப் கிங்ஸ்
பஞ்சாப் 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 பறக்க போறான்
பஞ்சாப்
வின் பண்ணா பிரிட்டிஷ் நான் கண்டுபிடிக்கலாமா
மாப்பிள்ள
பஞ்சாபி பஞ்சாபி
அப்படியா
யாரை கண்டுபிடிக்க போறீங்க?
டேய் பஞ்சாப் பஞ்சாபி போட போறான் இன்னைக்கு பஞ்சாபிக்கு
இருந்தா போடு போடு
யாரையாவது கட்டி பிடிக்கத்தான் இல்லைங்க.
நீ தான் சீட் ராஜ்ரா.
டாட் ஒரு சாதிதான்
டாட் D D two ரன்.
டூ
இரண்டு ரன்கள், இரண்டு ஓட்டங்கள்.
அமத்ரா த்ரீ
சிக்ஸ் டேய் ஒரு அஞ்சு
த்ரீ அஞ்சு
டாட் சிக்ஸ்டா
அஞ்சு அப்போ சிக்ஸ் அடிச்சு விட்டானா டேய்.
பதினொன்று தானே மாப்பிள்ள இதெல்லாம் ஒரு ரன்
பதினொன்று தானே
அது
தானே
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
தேர்ட்டி
பூரா பயலும் ஆ டொட்ரா வெண்ண ஊ அலும்ப பார்த்த இந்த வாரில் பட்டோட வந்துட்டான்ல பட்டோட
இருக்கு இருக்கு லாஸ்ட் பால் இருக்கு லாஸ்ட் பால் இருக்கு
டேய் லாஸ்ட் பால் தான்டா அது லாஸ்ட் பால் தான்டா ஃபைவ்.
வந்துட்டான்ல ஆ அவுட்ரா வெண்ண டொட் அவுட் டொட் பால் அடிச்சிட்டு நீ எல்லாம் ஒரு மனுஷன் என்ன அவ்வளோ முடிஞ்சானே முடிஞ்சு அவ்வளவுதான் எவனுமே ஆர்சிபியை வின் பண்ண தகுதி இல்லாதவங்க அதுக்குள்ள இவன் ஆர்சிபி ஃபேன்.